வணக்கம். திடீரென திமுகவோடு கைகோர்த்த மிக முக்கிய புள்ளி. மகிழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின், அதிர்ச்சியில் பாஜக. அப்படி திமுகவில் கைகோர்த்துள்ள அந்த மிக முக்கியமான புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டுள்ளது.
தற்போது குறிப்பாக
அனைத்து கட்சிகளும் தற்போதிலிருந்தே கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றனர்.
மேலும்
தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக தலைமையிலான கூட்டணி தான் மிகவும் வலிமையாக இருந்து வருகிறது.
இதனால்
எப்பாற்பட்டாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக திமுக கூட்டணியை உடைத்தே தீர வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றன.
ஆனால்
அதற்கெல்லாம் எதிர்மாறாக திமுக கூட்டணியில் சில சலசலப்புகள் ஏற்பட்டாலும் கூட தற்போது வரை திமுக கூட்டணி மிகவும் வலிமையாகவும் உறுதியாகவும் இருந்து வருகிறது.
அது மட்டுமல்லாது
எதிர்க்கட்சியினருக்கு மேலும் அதிர்ச்சி தரும் வகையில் மேலும் பல்வேறு புதிய கட்சிகளும் முக்கியமான கட்சிகளும் கூட தற்போது திமுக கூட்டணியில் இணைந்து வருகின்றனர்.
இப்படிப்பட்ட
நிலையில்தான் மிக முக்கிய புள்ளி ஒருவர் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு மிகவும் நெருக்கம் காட்டி வருவது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
இசைஞானி Ilayaraja அவர்கள்தான் கடந்த சில நாட்களாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு மிகவும் நெருக்கம் காட்டி வருகிறார்.
தமிழ்நாட்டில்
மிக முக்கிய பிரபலங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இசைஞானி Ilayaraja அவர்கள் ஆதரவாளராக கருதப்படுகிறார்.
பாஜகவின்
மேலும் அவ்வப்போது பிரதமர் Modi அவர்களையும் அதிக அளவில் புகழ்ந்து பேசுவார்.
அப்போதெல்லாம்
திமுகவினர் கூட பலரும் Ilayaraja அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்தனர்.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
கடந்த சில நாட்களாக காட்சிகள் மாறிவருகின்றன. அதாவது இசையமைப்பாளர் இசைஞானி Ilayaraja அவர்கள் லண்டனில் உள்ள ஈவென்டன் அப்போலோ அரங்கத்தில் கடந்த மார்ச் எட்டாம் தேதி சிம்பனி ஒன்றை அரங்கேற்றினார்.
அதன்படி
அதற்கு முன்னதாக இசையமைப்பாளர் Ilayaraja அவர்கள் வீட்டிற்கு சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் Ilayaraja அவர்களை வாழ்த்திவிட்டு வந்தார்.
அதனைத் தொடர்ந்து
அண்ணாமலை, எல் முருகன் உள்ளிட்ட பாஜகவின் மிக முக்கிய தலைவர்களும் பல்வேறு கட்சிகளின் முக்கிய தலைவர்களும் பிரபலங்களும் ரசிகர்களும் Ilayaraja அவர்களை நேரில் சென்று சந்தித்து வாழ்த்தினர்.
இதெல்லாம்
வழக்கமான சாதாரணமான ஒரு நிகழ்வாக கருதப்பட்டாலும் கூட இசைஞானி Ilayaraja அவர்கள் லண்டனிலிருந்து மீண்டும் சென்னை திரும்பிய பிறகு முதல் நபராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று அவரை சந்தித்து பேசியதோடு அவருக்கு நன்றி தெரிவித்தார்.
முதல் வேலையாக குறிப்பாக அப்போது
Ilayaraja அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டின் வாசலுக்கு வந்து வரவேற்று சென்றதும் அப்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
மேலும்
இசையமைப்பாளர் Ilayaraja வின் நூற்றாண்டுகால திரையிசை பயணத்தை அரசின் சார்பில் கொண்டாட முடிவெடுத்துள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்தார்.
ராஜாவின்
இசை ராஜ்யத்தில் வாழும் ரசிகர்களின் பங்கேற்போடு இந்த விழா சிறக்கும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறினார்.
இந்த நிகழ்வுகள் எல்லாம் தான்
தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
குறிப்பாக
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டுமல்லாது அண்ணாமலை, எல் முருகன் உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்களும் Ilayaraja அவர்களை வீட்டிற்கு சென்று சந்தித்து வாழ்த்திவிட்டு வந்த போதும் மீண்டும் சென்னை திரும்பிய Ilayaraja அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை மட்டும் அவரது வீட்டிற்கு நேரில் சென்று சந்தித்து நன்றி தெரிவித்திருப்பது பாஜகவினருக்கே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எப்படிப்பட்டாவது திமுக கூட்டணியை உடைத்தே தீர வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வரும் நிலையில் அதற்கு எதிர்மாறாக தொடர்ந்து பல்வேறு முக்கிய கட்சிகளும் முக்கிய புள்ளிகளும் தொடர்ந்து திமுகவிற்கு தங்களது ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.